பாண்டியன் கடைக்கு வந்தோன்னே, அப்பா நான் உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, இந்தாப்பா இந்த வீடியோ பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொடுக்குறாங்க பாண்டியன் கிட்ட சரவணன். என்னடா வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாருங்க உங்கள் சம்மந்தி லட்சணத்தையும், காலையில் வந்து என்னமோ வந்து நீலிக்கண்ணீர் விழிச்சு நின்றுட்டு இருந்தால உங்கள் மருமகன் லட்சணத்தையும் நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இங்கே கொடு, உனக்கு எப்போ பார்த்தாலும் மயிலை வந்து குறை சொல்லின்னு உனக்கு தூக்கமே வராது, குட்ரா, என்னமோ நினச்ச சரவணன் இப்படி இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே வாங்குறாங்க. வாங்கிட்டு பார்க்குறாங்க. பார்க்குறப்ப தான் தெரியுது மயில் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, ஏப்பா இப்படி பண்ண, ஆயிரத்தி நூறுரூவா கடை பணத்தை நீ இப்படி எடுக்கலாமாப்பா, உனக்கு பணம் வேணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா நான் சம்பள பணத்துலேருந்து கழிச்சிட்டு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருப்பேன்லப்பா, அது மட்டும் இல்லாமல் இங்கே எடுத்த பணத்தை போய் அம்மாட்ட கூட நீ கொடுக்கவும் இல்லை வைக்கவும் இல்லை, ஆயிரத்தி நூறுரூவாய் வாங்கி என்னத்தப்பா பண்ண, இனிமேல் ஏதாவது இந்த கடையிலேருந்து பொருளையோ இல்லை வந்து பணத்தையோ ஏதாவது எடுத்தீங்கன்னா அப்புறம் பாரு நான் மனுஷியாவே இருக்கவே மாட்டேன், நீ சொல்ல போனால் இந்த கடைக்கு நீ வேலைக்கே வரக்கூடாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நானே முழிச்சிட்டு இருக்கேன், எத்தனை தடவை சொன்னாலும் நீயும் அம்மா கேட்கவே மாட்டீங்களா, எதுக்கு இங்கே வேலைக்கு வந்து ஏன் உசுரை வாங்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்துட்டு வீடியோவாக எடுத்துருக்கிறாரு சரவணன். இதை பார்க்குறாரு பாண்டியன். பார்த்தோன்னே, டேய் இதெல்லாம் உண்மையாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்ப்பா, நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஏன்னா அந்தளவுக்கு அவள் நடிச்சு வச்சிருக்கிறா, என்னால் உண்மையை கூட சரளமாக பேச முடியல, ஆனால் அவள் பொய் நல்லா சரளமாக பேசுகிறாளே, என்ன பண்ண சொல்கிறீங்க நீங்கள், அதனால தான் நான் இருக்கிறது கடையில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியல, நீங்கள் கடையை விட்டுட்டு போயிட்டீங்க, அதனால் அவங்க ரெண்டு பேரும் யாரும் இல்லைன்னு நினச்சி பேசினாங்க, நானும் ஏதாச்சும் வந்துட்டு சரக்கில் எடுத்து இறக்கி வச்சுட்டு உள்ளதாக இருந்தேன், குடோன்லேருந்து வரப்போ தான் இது நடந்துட்டு இருந்தது, சரி இனி இனிமேல் போய் நம்ம வாயில் சொன்னாலும் யாரும் கேட்கவும் போகிறதில்ல நம்பவும் போகிறதில்லன்னு சொல்லிட்டு தான் உடனே ஃபோன் எடுத்து நான் வீடியோவை எடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பாண்டியன் வந்துட்டு இதெல்லாம் உண்மையாடான்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாரு. அப்பா உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் மயிலை கூப்பிட்டு இந்த வீடியோ காமிச்சு கேளுங்க, அப்புறம் அவளே எல்லாத்தையும் ஒத்துக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா நான் எப்படா மருமக பொண்ணுகிட்ட போய் கேட்குறது, அப்படின்னா ஒன்று பண்ணுங்க, கடையில் இதே மாதிரி தான் திருட்டு நடந்துகிட்டே இருக்கும், காசை காணான்னா தயவுசெய்து யாரையும் நீங்கள் குறை சொல்லாதீங்க, அது குறிப்பாக பழனி மாமா மேலாம் பழி போடாதீங்க. அப்போ நீங்கள் நினச்சி பார்த்தீங்களாப்பா உங்ககிட்ட இருக்கிற தப்பை, நான் தப்பு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, அவர் முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டில் இருந்தார், ஓகே ரைட்டு, நீங்கள் க காசு செலவுக்கு பார்த்து கொடுக்குறதா அவர் செலவு பண்ணார், எல்லாம் ரைட்டு, ஆனால் இப்போ அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குடும்பம்னு வந்துருச்சுல்ல, அத்தை இவங்க நினைக்கினாலும் மாமா நினைக்கலனாலும் அத்தைக்கு ஏதாவது செலவு இருக்கும்ல, அவருக்கு கையில் காசு கொடுத்தீங்கன்னா தானே ஆகும், ஒரு ரூபா கூட கொடுக்கறதில்ல. அவர் நேற்று என்ன சொன்னார், நீங்கள் பணம் எடுத்துட்டுன்னு சொன்னதுக்கு டீ காஃபி செலவுக்கு தான் பத்து ரூபா அஞ்சு ரூபா எடுப்பேன்னு சொன்னார். எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமாப்பா, ஒரு ஆம்பளையோட பாக்கெட்டில் பணம் கூட செலவு கூட கொடுக்கலன்னா என்னப்பா அர்த்தம், அது கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்குன்னு ஒரு செலவு இருக்கும்லப்பா, நீங்கள் சம்பளமாக கொடுக்குறீங்க அதுவும் கொடுக்கறது இல்லை, நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா சரவணா, அவன் வே அவனுக்கு ஃப்யூச்சருக்கு என்ன வேணுமோ அதை நான் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு எங்கிட்ட இருந்தால் பணம் சேஃபாக இருக்கும், அதனால தான். அப்பா அதெல்லாம் சரிதான்ப்பா, ஆனால் செலவுக்குன்னு பணம் கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு ஒருக்காவோ இல்லை வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்காவோ இவ்வளோ இருந்தால் செலவுக்கு வச்சுக்கிடான்னு சொல்லி கொடுக்கணுமில்லப்பா, என்னப்பா நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை சொன்னோன்னே எடுத்து சொன்னோன்னே வந்துட்டு பாண்டியனும் புரிஞ்சுக்கவும் செய்கிறாரு. சரிடா அது நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக நான் அதை சரி பண்ணிக்கிறேன், சரியா, இனி நீ வந்து இந்த விஷயத்தை என்ன பண்ணுறது சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, இனிமேல் வந்துட்டு மயிலும் சரி அந்த சம்மந்தியன்னு சொல்கிறீங்களே அவன் மயிலோடைய அப்பாவும் சரி இனிமேல் வந்து இந்த கடைக்கு வேலைக்கு வரமாட்டாங்க, அவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அது நல்லா இருக்குமாடா, அதுக்காக வந்துட்டு திருடுறவங்களை கடைக்குள்ள வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்துட்டு இது காணாமல் போயிருமோ, பொருள் காணாமல் போயிருமோ, பணம் காணாமல் போயிருமோன்னு பார்த்துட்டு இருக்க சொல்கிறீங்களா? திருடுறதெல்லாம் திருடிட்டு அம்மா அப்பா அம்மா அப்பாவும் பொண்ணுமே இப்போ பழி வேறு அடுத்தவங்க மேலே போடுறாங்க. அப்போ இது சின்ன விஷயம் அப்படியே போயிட்டு ஆயிரத்தி நூறுரூவான்னு விட்டுறீங்க, நாளைக்கு பெரிய விஷயம் ஆச்சுன்னா என்னப்பா பண்ணுறது, இது நமக்கு தேவையே இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிடா பார்த்து நீயே பண்ணுறா அப்படின்னு சொல்லவும் செய்கிறாங்க. அடுத்தது வந்து வீட்டுக்கும் போகிறாங்க. போனோன்னே என் மயில் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன ட்ராமாலாம் காலைல நல்லா பண்ணி முடிச்சிட்டேன், எல்லாரும் என்னை பார்த்தா என்னமோ வந்துட்டு இதை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, இங்கே வா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கையில் வீடியோ பாரு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காமிக்கிறாங்க. இது எப்பங்க எடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடுத்தாச்சு, இப்போ என்ன பண்ணலாங்கிற, இனிமேலாவது நீ ஒத்துக்குவியா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன இந்த வீடியோ கொண்டு போய் நடுகாலில் வச்சு எல்லாத்துக்கும் முன்னாடி காமிச்சு என்னை மான மரியாதை வாங்கி என்னை வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து திருட்டி பட்டம் கட்டி என்னை வெளியில் அனுப்ப போகிறீங்க தானே, அதுக்கு முன்னாடி நானே பொட்டி பிடிக்க தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு நான் போயிடுறேன், எங்கள் அப்பா பண்ண தப்பு தானே, அதுக்கு அவங்க அவங்களோடவே நான் இருக்கிறதானே கரெக்டு, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ சி நிறுத்தும் போட ட்ராமாவே எல்லாம், நீ போவும் போகல போகாத அது ஏதோ பண்ணு சரியா, இனிமேல் வந்து இது மாதிரிலாம் ஏதாவது நடக்கக்கூடாதுன்னா இனிமேல் உங்கள் அப்பாவும் சரி நீயும் சரி கடப்பக்கமே வரக்கூடாது, எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் உங்கள் நல்லவங்ககிட்ட போய் சத்தியம் கேட்டால் சத்தியத்தை மீறக்கூடாதுன்னு சொல்லி நடப்பாங்க, நீயே வந்துட்டு நன்றி கட்டுறவங்க வாயை திறந்தா பொய் தான் வரப்போகுது, உங்ககிட்ட போய் சத்தியம் கேட்குறேன் பற்றியே நான் ஒரு பைத்தியம். இங்கே பாரு, இனிமேல் வந்துட்டு நீ ஏதாவது எக்கு தப்பாக பண்ணி மா ஏதாவது பிரச்சனை பண்ணனா கையில் இந்த வீடியோ இருக்குது எடுத்து எல்லாத்தையும் போட்டு காமிச்சிட்டு போயிட்டே இருப்ப. நீ வந்து ஒரு புத்திசாலித்தனமாக சரி மாமாட்ட இந்த ஃபோனில் மட்டும் தானே வீடியோ இருக்குது, டெல் பண்ணிட்டா என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி யோசிக்காத. யார் நான் வந்து இதை எங்கே சேஃபாக எடுத்து வைக்கணுமோ அதனுடைய காப்பியில் சேஃபாக எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சு வச்சிருக்கிறேன். நீ ஒன்று டெல் பண்ணினாலும் திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும், புரிஞ்சுதா? இது மட்டும் நிற்க நிற்கவே நிற்காது. இனிமேல் நீ என்னென்ன பண்ணுறியோ எல்லாமே நான் வந்து ப்ரூஃபாக எடுத்து வைக்க தான் போகிறேன். ஒரு நாள் ஏதாவது பிரச்சனை நேற்று இன்னைக்கு கா இன்னைக்கு காலையில் என்னை மாட்டி விட்டு பாரு, அது மாதிரி மாட்டி விட்றப்ப இதை எடுத்து போட்டு காமிச்சிட்டு போயிட்டே இருப்பேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மாமா மாமா தயவுசெய்து இப்படிலாம் பண்ணாதீங்க, இதை டெல் பண்ணிருங்க, நானும் அப்பாவை கடைக்கு வரக்கூடாது அவ்வளோதானே, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே ஃபோன் பண்ணு, உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி இங்கே பாருமா தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, இனிமேல் அப்பா கடைக்கு வரவே கூடாது, அப்பாட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் மயில வரக்கூடாது சொல்லு பார்க்கலாம், சம்மந்தி சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தியா? அப்போ மாமாவுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு, நீங்களும் நானும் காலைல பேசியிருந்தோம்ல திருட்டை பற்றி, அதை வந்து மாமாவும் கே மாமாவும் பார்த்துட்டாரு, வீடியோ எடுத்து உங்கள் மாப்பிள்ளை மாமாட்ட காமிச்சிட்டாரு, இனிமேல் நீங்கள் கடைக்கு வர வேண்டாம்னு சொல்லி அவங்களும் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேலே என்ன சொல்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கட்டுனா மயிலோடைய அம்மா ஏன்னா ஏயா அப்படி பண்ணி தொலைகிற, திருடின பணத்தை பார்த்து பத்திரமா திருடுறது இல்லையா நீ அப்படின்னு சொல்லி திட்டிட்டு இருக்கிறாங்க. பாரு குடும்ப லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் மூஞ்சியை காமிக்கிறாரு. சரிம்மா ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்டிங்களா, இனிமேல் எங்கள் அப்பா வரமாட்டாரு, நானும் வரல, சரியா, தயவுசெய்து இந்த வீடியோ டெல் பண்ணிருங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. டெல்டா நான் தான் சொன்னேன், இந்த டெல்ட் பண்ணினாலும் மறுபடியும் வந்துகிட்டே தான் இருக்கும், அதெல்லாம் கனவே காணாத, நான் இதுக்கு நல்ல ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டு போட்டு வச்சுருவேன், என் ஃபோனை நீ எடுத்தினாலும் ஒன்றும் பண்ண முடியாது சரியா, அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்குறான்ட்டு போயிடுறாங்க. அப்போ மயில் யோசிக்கிறாங்க, எப்படியோ இனிமேல் இந்த பிரச்சனையிலேருந்து எங்கள் அப்பா இனிமேல் கடைக்கு வர மாட்டார். அவர் வேறு வந்துட்டு தேவையில்லாமல் வந்துட்டு எனக்கு தான் வந்துட்டு இங்கே பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தது, இனிமேல் அவர் கடைக்கு வர மாட்டார், இவர்கிட்ட இருந்து நாம தப்பிக்கிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கவும் செய்கிறாங்க. அடுத்த வந்துட்டு மயில் தூங்கவும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சோன்னே வந்துட்டு ஒரே சத்தமாக இருக்குது. பாண்டி வந்து என்னாச்சு, ஏன் ஹாலில் இவ்வளோ சவுண்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராங்க. வந்தோன்னே வந்துட்டு சொல்கிறாங்க, ஏங்க நடந்த அந்த விஷயத்தையெல்லாம் கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம், இந்த கடப்பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இந்த ப சரவணன்ட்ட காதுங்காது வச்ச மாதிரி தானே பண்ண சொன்னேன், இப்போ இவன் என்னத்தை பண்ணி வச்சிருக்கானே தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சரவணனும் ஒன்றும் தெரியாம உள்ளேருந்து வராங்க. அப்போ வந்துட்டு மயிலும் வராங்க. என்ன எல்லாரும் இங்கேருந்து உள்ளேருந்து தான் வராங்க, இவன் யாரை இப்போ சொல்கிறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லைங்க பழனி சொன்னால் நம்ம கடைக்கு ஏதோ திருட வந்திருப்பான் போல இருக்குது, அந்த பணத்தை திருடிட்டு போயிருப்பான் போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் யா யார் சொன்னது இதை அப்படின்னு சொல்லி சொல்லி பழனி தான் சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா பழனி, உன் மண்டையில் ஏதாவது மூளை கீது இருக்குதாடா இல்லையாடா? ஏண்டா கடை பணத்தில் அத்தனை பணத்தை விட்டுட்டு கரெக்டாக ஆயிரத்தி நூறுரூவாயை மட்டும் எடுத்துகிட்டு அவன் போவானாடா, என்னடா பேசுகிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சான் மச்சான் அப்படி இல்லை மச்சான், நம்ம வெளியில் அடுக்கி வச்சிருந்தோம்ல மூட்டை, அரிசி மூட்டை, அதில் ஒரு நாலஞ்சு என்ன காணோம், அதைத்தான் நான் அப்படி சொன்னேன், பணம் டிராவல் வந்தெல்லாம் பணம் எல்லாம் வந்து ஆயிரத்தி நூறுரூவாயெல்லாம் எடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா நீ இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு கோமதியும் கேட்குறாங்க. ஆமாக்கா நான் வந்து அரிசி மூட்டைன்னு தான் சொன்னேன், நீ அரிசி மூட்டைக்கு உண்டான ஆயிரத்தி நூறுரூவான்னு சொல்லி நினச்சிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா அப்படி உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சோனியா சொல்கிறாங்க, அவர் எது பேசினாலும் ஓனர் தான் தான் நினைப்பீங்க, அவர் என்ன நீங்கள் சின்ன பையனாவே நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் சுகன்யா, அவர் எப்பவுமே எனக்கு சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏ சொல்கிறாங்க, அவர் மேலே நீங்கள் தேவையில்லாமல் வந்து திருட்டுப்பட்ட வர கட்டினீங்க, இப்போ வந்துட்டு இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா இங்கே பாரு, அவர் அவர் வந்துட்டு உங்கள் அண்ணா வந்து ஏதோ ஒரு இதில் சொல்லிட்டாரு, அதெல்லாம் மனசில் வச்சுட்டு இருப்பியா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் மனசுல எல்லாம் வச்சுட்டு இருக்க மாட்டீங்க, ஏன்னா போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஆனால் அதை நினச்சி நினச்சி டெய்லியும் நைட்டு தூங்காமல் இந்த மனுஷன் தான் கொட்டை கொட்டை முழிச்சிட்டு உட்காந்துருக்காரு, உங்கள் ப உங்கள் தம்பிக்கிட்டே நீங்களே பேசிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் நான் தான் அன்றைக்கே சொன்னேன்டா, இதை பற்றி எதுவும் நீ வந்து மைண்டில் வச்சுக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இதை பற்றி யோசிச்சுட்டு இருந்தா என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் உன் மச்சானை பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ பேசிக்கிட்டே வந்துட்டு ச பாண்டியனும் வராங்க. டேய் இங்கே வர்ற, அன்றைக்கி சொன்னது தப்பு தான்டா, மன்னிச்சிடுடா, முடிஞ்சால் ரெண்டு அடி அடிக்கிறனா கூட நீ அடிச்சிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா சுகன்யா எப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிறாங்க பாரு, பேசுறதெல்லாம் பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து முறைச்சிட்டே நிற்கிறாங்க. சுகன்யா உனக்கும் வந்து கோவம் இருந்தால் என்னையும் ரெண்டு அடிக்கிறேன்னு அடிச்சுக்கமா ஆ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, இனிமேல் இது மாதிரி பேசாமல் இருந்தீங்கன்னா போதும், அவர் பணத்தை எடுத்து எனக்காக வாங்கி கொண்டு வந்து நகையை வாங்கி கொடுத்துட்டாரு.